வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அரசாணை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, இனி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க பார்த்தீங்களா, அவங்கள பேஷண்ட், நோயாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கக்கூடாது, மருத்துவ பயனாளிகள் என்றே அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஓ போடப்பட்டிருக்கு. சில நாட்களுக்கு முன்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை சொன்னார். நீ ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்களை நோயாளிகள்னு சொல்லாதீங்க, மருத்துவ பயனாளிகள்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. அதை அரசாணையாக இப்போ வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசாங்கம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஐநா சபை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காசாவில் போரினால் ஏற்பட்ட இடிபாடுகளை முழுமையாக அகற்ற 10 வருடங்கள் கூட ஆகலாம் அப்படின்னும், 80% கட்டிடங்கள் காசாவில் இடிந்துள்ளன அப்படின்னும், மொத்த சேத மதிப்பு 4.5 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்னும், 51 மில்லியன் டன் குப்பைகள் காசாவில் குவிந்துள்ளதாகவும் இப்போ ஐநா சபை அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். ஐநா சபை மீதே சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஒருதலை பட்சமாக ஐநா சபை எல்லா விஷயத்திலையும் குரல் கொடுக்குறாங்க. இந்த பக்கத்து இஸ்ரேல் என்னென்ன பாதிப்புகளை சந்திச்சிருக்காங்க ஹமாஸ்னால அப்படிங்கிறத பேச மறுக்கிறாங்க ஐநா சபை. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக மட்டும்தான் ஐநா சபை கிட்ட இருந்து ரிப்போர்ட் வருதே தவிர இஸ்ரேல் எவ்வளவு பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் 7, இன்னைக்கு 8ஆம் தேதி, நேற்றைய தினம் அக்டோபர் 7, சரியா 2 வருஷத்துக்கு முன்பாக ஹமாஸ் இஸ்ரேலுக்குள்ள நுழைந்து எவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தினாங்க. போருக்கான ஆரம்ப புள்ளியே அதுதான். பெரிய தாக்குதலை நடத்தி 1200 இஸ்ரேலிய பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. 200க்கும் மேற்பட்டோரை பணைய கைதிகளாக காசாவுக்கு கூட்டிட்டு போனாங்க. போருடைய தொடக்க புள்ளியே அதுதான். அதை பத்தி ஐநா சபை பேச மறுக்கிறாங்க அப்படின்னு இஸ்ரேல் சப்போர்ட்டர்ஸ் இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், மத்திய பிரதேசம் ராஜஸ்தான்ல இருமல் மருந்து குடித்த சில குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்குல பாவம். சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டு குழந்தைகள் இறந்து போயிருக்கு. உடனே சென்டர் கவர்மெண்ட் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க, குழந்தைகளுக்கு இருமல் மருந்தை டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. இதை பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பேசிட்டோம். பொலிட்டீஷியன்ஸ் இதை பற்றி பேசணும், மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் பல கிராமங்கள் இருக்குது. பல கிராமங்களில் டக்குன்னு முடியலை அப்படின்னா மெடிக்கலில் போய் ஏதோ ஒரு மருந்தை வாங்கி கொடுக்கக்கூடிய பழக்கம் இன்னும் இருக்குது. அதனால இதை ஒவ்வொரு பிரபலங்களும் எடுத்து பேசணும். அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பொலிட்டீஷியன் மட்டும்தான் இந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற இருமல் மருந்து இஷ்யூ தொடர்பாக பேசியிருக்காரு. அண்ணாமலை மட்டும்தான், அந்த பொலிட்டீஷியன் மட்டும்தான் பேசியிருக்காரே தவிர வேற யாருமே இதை பற்றி பேசலை. ஒவ்வொருத்தங்களா பேச வரணும். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் இது. இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். என்னன்னா, மத்திய பிரதேசம் ராஜஸ்தான்ல அந்த கோல்ட்ரீஃப் அப்படிங்கிற மருந்தை குடிச்சு குழந்தைகள் இறந்து போயிருக்காங்களே, அந்த மருந்து எங்க தயாரிக்கப்பட்டிருக்கு? தமிழ்நாட்டில் ஒரு தனியார் நிறுவனம், காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு தனியார் நிறுவனம் அந்த மருந்தை தயாரிச்சிருக்காங்க.
காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்டு தான் அந்த மருந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தானுக்கெல்லாம் வந்து அனுப்பப்பட்டு அங்கே அந்த மருந்தை வாங்கி யூஸ் பண்ண குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. ஒருவேளை நார்த்தில் ஏதாவது ஒரு நிறுவனம் வந்து ஏதாவது ஒரு மருந்து பொருளை தயாரித்து அதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய யாராவது பயன்படுத்தி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தா இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பேசியிருப்பாங்க. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் இப்படி நடந்துருச்சு, அங்கே இருக்கக்கூடிய நிறுவனம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு இதை பாலிடிக்ஸாகவே மாற்றிருப்பாங்க. ஆனால் பிஜேபி இப்படி எதுவுமே பாலிடிக்ஸ் பண்ணலை இந்த விவகாரத்தில். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டு அந்த எஸ்ஐடி டீமு விசாரணை நடத்தி இப்போ காஞ்சிபுரத்தில் இயங்கிக்கு இருந்த அந்த தனியார் மருந்து நிறுவனத்தை மூடியிருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. ஸோ இதுதான் கரெக்டான ஒரு ப்ராசஸ். இந்த மாதிரியான விஷயத்தில் அரசியல் பண்ணக்கூடாது. அதை பாஜக அரசியல் நாகரிகத்தோடு அதை கடைபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் பாராட்டுறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.